இன்று இந்த பூமியிலே மனித வாழ்க்கை மிகவும் குறுகியது. அது உண்மையிலேயே நிரந்தரம் இல்லாதது. ஆனால் கடைசியில் அவனுக்கு என்ன நடக்கின்றது? பாவம் இந்த மனிதன் கடைசியில் அவன் வாழ்க்கை முடியும் போது. இதோ அந்த கவிதை, இதோ அந்த கவிதை. உன் உயிர் பிரியும் போது, உன் உயிர் பிரியும் போது எங்கே செல்லும் எம் பாதை எவர் அறிவார், யார் அறிவார். வாழும் போது எத்தனை உறவுகள் எம்மோடு, வாழ்க்கை முடிந்தபின் வருவார் யார் துணையோடு. கனவுகளாயிரம் வாழ்க்கையிலே காண்பதெல்லாம் நிலைத்திடுமா. மனுஷன் வழிகளின் தீர்மானம் உரிமை இல்லை அவனுக்கு. அவன் காலடி நடத்தும் அதிகாரம் அவனுக்கில்லை ஒருபோதும். எழுபது வருடம் எண்பது வருடம் எங்கள் வாழ்க்கை பூமியிலே. பலத்தின் மிகுதியால் பல வருடம், பாடாய்ப்படுத்தால் சில வருடம். அதுவரை மனிதன் எத்தனை ஓட்டம் எத்தனை காட்டம் எல்லாம் ஒரு நாள் அடங்கிவிடும். மண்ணுக்குள்ளே புதைந்துவிடும். பெயரை மறந்து பிணம் என்போம். அறிவும் ஞானமும் அழிந்திடும். அனாதை போல் போய்விடுவோம். எரித்த இடத்தில் எறும்பூரும், புதைத்த இடத்தில் புற்கள் முளைக்கும். உன் அன்பை பெற்றவர் அழுவார்கள், உன் அன்பை பெற்றவர் அழுவார்கள். அலைகள் கரையை தொட்டுச் செல்லும், மழைகள் மண்ணில் விட்டுச் செல்லும். உன் உயிர் பிரிந்தால் மண் தின்றுவிடும், நெருப்பு பட்டால் சாம்பல் பறந்துவிடும். படைத்தவர் உன்னை பார்த்திடுவார், அவர் நினைத்தால் மீண்டும் எழுப்பிடுவார். எங்கே செல்லும் எம் பாதை எவர் அறிவார், யார் அறிவார். வாழும் போது எத்தனை உறவுகள் எம்மோடு, வாழ்க்கை முடிந்தபின் வருவார் யார் துணையோடு. கனவுகளாயிரம் வாழ்க்கையிலே காண்பதெல்லாம் நிலைத்திடுமா. மனுஷன் வாழ்வின் தீர்மானம் உரிமையில்லை அவனுக்கு. அவன் காலடி நடத்தும் அதிகாரம் அவனுக்கில்லை ஒருபோதும். எழுபது வருடம் எண்பது வருடம் எங்கள் வாழ்க்கை பூமியிலே. பலத்தின் மிகுதியால் பல வருடம், பாடாய் படுத்தால் சில வருடம். அதுவரை மனிதன் எத்தனை ஓட்டம் எத்தனை காட்டம் எல்லாம் ஒரு நாள் அடங்கிவிடும், மண்ணுக்குள்ளே புதைந்துவிடும். பெயரை மறந்து பிணமென்போம், அறிவும் ஞானமும் அழிந்துவிடும், அனாதை போல் போய்விடுவோம். எரிந்த இடத்தில் எறும்பூரும், புதைத்த இடத்தில் புற்கள் முளைக்கும். உன் அன்பை பெற்றவர் அழுவார்கள், உன் அன்பை பெற்றவர் அழுவார்கள்.
அலைகள் கரையை தொட்டுச் செல்லும். மலைகள் மண்ணில் விட்டுச் செல்லும். உன் உயிர் பிரிந்தால் மண் தின்றுவிடும். நெருப்பு பட்டால் சாம்பல் பறந்துவிடும். படைத்தவர் உன்னை பார்த்திடுவார். அவர் நினைத்தால் மீண்டும் எழுப்பிடுவார். அலைகள் கரையை தொட்டுச் செல்லும். மலைகள் மண்ணை விட்டுச் செல்லும். உன் உயிர் பிரிந்தால் மண் தின்றுவிடும். நெருப்பு பட்டால் சாம்பல் பறந்துவிடும். படைத்தவர் உன்னை பார்த்திடுவார். அவர் நினைத்தால் மீண்டும் எழுப்பிடுவார். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிய நண்பர்களுக்கு நன்றிகள் பல. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அழைக்கின்றேன். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க மிக மிக ஆவலாக இருக்கின்றேன். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.